பார்த்தீங்கன்னா, எந்த ஜீவராசிகள் நம் இல்லத்திற்கு, நம் வீட்டிற்கு வரவே கூடாது?
சில விலங்கு, நான் சொல்கிற விலங்கு எல்லாமே கம்பல்சரி சிட்டி அவுட்ரு எது வந்தாலும் வந்துடும். நம்ம வாங்கிட்டு வர்றது கணக்கு கிடையாது, நேச்சுரலாக வர்றது. நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கூட கெட்டதாக்கும். அதை நம்ம பார்த்துட்டு போனாலும் நம்மளுக்கு கெட்டது நடக்கும். அந்த மாதிரி அதை வந்து உள்ள இயற்கையாக நீங்கள் வாங்கிட்டும் வராதிங்க. இயற்கையாக வந்தாலும் அதை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா ஒரு யோகம் வருது, ஏதோ ஒரு ஜாக்பாட்டை நீங்கள் அடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். மாற்று கருத்தே கிடையாது. கமெண்ட்லேயே போடுவாங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஜீவராசிகள் நம் இல்லத்திற்கு, நம் வீட்டிற்கு வரவே கூடாது, இந்த ஜீவராசிகள்லாம் வந்தா தவறு, ஏதோ ஒரு அறிகுறிகள், தவறான அறிகுறிகளை தான் குறிக்குதுன்னு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
லாஸ்ட் வீடியோவில் கூட ஒரு சேனலில் பேசியிருந்தேன் நான் அப்படின்னு. ஜீவராசியில் பார்த்தீங்கன்னா இதில் பறந்தும் சேரும், ஜீவராசியும் சேரும். இதில் எது வரலாம் எது வரக்கூடாதுன்னா நிறைய சொல்கிறத விட துல்லியமாக ஒரு 4-5 இருக்குது. ஏன்னா நிறையன்றது வீட்டுக்குள்ளே வராது, சிட்டி உள்ளெல்லாம் வராது. ஆனால் சில விலங்கு, நான் சொல்கிற விலங்கு எல்லாமே கம்பல்சரி சிட்டி அவுட்ரு எது வந்தாலும் வந்துடும். இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு வீட்டுக்குள்ளே எது வரணும் எது வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, எது வரக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நேச்சுரலாக வர்றது, நம்ம வாங்கிட்டு வர்றது கணக்கு கிடையாது. நேச்சுரலாக வர்றது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். முதல்ல ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிட்டியாக இருக்கட்டும் அவுட்டராக இருக்கட்டும், ஆமைன்ற ஒரு விஷயம் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. ஆமை போன வீடு ஜோலி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இது எல்லாருக்குமே தெரியும். ஆமைன்ற விஷயத்தை வந்து இப்போ ட்ரெண்டிங்காக வந்து ஆமையை வாங்கி வளர்க்கவே செய்கிறாங்க. ஆனால் அவ்வளவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே அவங்க நோண்டிக்கிற பள்ளம் அது. ஏன்னா வாழ்க்கையில் அப்படியே ரொம்ப எவ்வளோ ஆமை ஸ்லோவாக போகுதோ வாழ்க்கையில் நீ அவ்வளோ ஸ்லோவாக போவேன். சீரியஸாகவே சொல்கிறேன், அது எவ்வளோ ஸ்லோவாக போதோ அவ்வளோ ஸ்லோவாக நீங்கள் வாழ்க்கையில் நகர்ந்து நகர்ந்து போகணும். வாழ்க்கையில் சீக்கிரத்தில் முன்னேற முடியாது. இது ஒன்று உறுதி, மாற்று கருத்தே கிடையாது. ஆமன்ற விஷயம் தற்செயலாக இயற்கையாகவே மூலியம் வெளில வந்துடக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, பாம்பு வகையில் பார்த்திங்கன்னா சில பாம்புகள் உள்ளே வரலாம். சில பாம்பு இந்த கட்டூரின் பாம்பு, இந்த விஷம் பாம்பு, நிறைய பாம்பெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பாம்பு குறிக்குதுன்னா முதல்ல இதெல்லாம் எதுக்கு வருதுன்னு அப்புறம் சொல்கிறேன். ஸோ பாம்புன்ற விஷயம் சில பாம்புகள் வரலாம், சில பாம்பு வரக்கூடாது. புரியுதுங்களா? அது சிட்டியாக இருக்கட்டும் அவுட்டராக இருக்கட்டும். ரெண்டு. மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆந்தை வரக்கூடாது. என்ன வரக்கூடாது?
ஆந்தை.
ஆந்தை. நைட்டில் பார்த்துருக்கீங்களா? 90 டிகிரி கழுத்தை திருப்போம், அதான் ஆந்தை. ஆந்தைன்ற விஷயம் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா மயான ஓரமாக வீடு இருந்தாலும் சரி, நீங்கள் சிட்டி ஓரம் இருந்தாலும் சரி, அவுட்டாக இருந்தாலும் சரி, ஆந்தைன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயானத்தில் தான் அதிகமாக இருக்கும்.
சுடுகாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா பகல்லையும் உட்காந்துட்டு இருக்கும். பகலில் அதுக்கு கண்ணு தெரியாது, நைட்டில் நல்லாவே கண்ணு தெரியும். அப்போது நல்லா ஃப்ரீயாக சுற்றும். அது வந்து பார்த்திங்கன்னா போகலாம் வரலாம். ஆனால் வீட்டில் உக்காந்து அதோட சவுண்டே வித்தியாசமாக இருக்கும். அந்த ஒரு 3 தடவை சவுண்டு விடும் ஆந்தை. உங்கள் மொட்டை மாடியில் உட்காந்து 3 தடவை ஆந்தை சவுண்ட் விட்டுச்சுன்னா அந்த வீட்டில் எவனோ ஜோலி முடிய போகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுட்டிங்களா? ஆந்தைக்கு அவ்வளோ தன்மை இருக்குது. 3. நாலாவது வௌவால்ன்ற விஷயம் வந்து நிறைய இடத்துல இப்போ பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கோம். அது சுற்றலாம், வரலாம், போகலாம். ஆனால் ஒரு கூடு கட்டுறது, குஞ்சு பறிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த குஞ்சு பறிக்குது, அது நம்ம வீட்டில் பண்ணால் அதுவும் கெடுதலை குறிக்கும். வௌவால் நார்மலாக வரலாம், போகலாம், உட்காரலாம், பறந்துட்டு இருக்கலாம். அது ஒன்று பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டாவும் ரெண்டு நாலாவும் நாலு குஞ்சு பொரிச்சதுன்னா இவ்வளோ பொரிக்கும். வௌவால் படம் மாதிரி வரும். ஸோ வௌவால் வீட்டுக்குள்ளே வர்றது கெட்டதா நல்லதானா? முழுக்க முழுக்க கெட்டது தான். இந்த 4 விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறந்தான விஷயம். அப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ வந்து அது ஒரு ஸ்டைலாக வளர்க்குறாங்க. பூனை வளர்க்கலாம், தப்பு கிடையாது. அதுலேயே பார்த்திங்கன்னா இந்த கரும் பூனைன்னு சொல்லுவாங்க. கண்ணுலாம் ப்ளூவாக இருக்கும், கருப்பு பூனைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நிறைய சகனத்தை கெடுக்கும், நிறைய சகனத்தை கெடுக்கும்.
சகுனம்.
நம்மளை ஒரு நல்ல விஷயத்தை கூட கெட்டதாக்கி விட்ரும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கூட கெட்டதாக்கும். அதை நம்ம பார்த்துட்டு போனாலும் நம்மளுக்கு கெட்டது நடக்கும். அந்த மாதிரி அதை வந்து உள்ள இயற்கையாக நீங்கள் வாங்கிட்டும் வராதிங்க. இயற்கையாக வந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க, இந்த கருப்பு பொண்ணுன்ற விஷயத்த. ஸோ இந்த 5 விஷயத்த முக்கியமாக ஒருத்தவங்க வீட்டில் வர்றது, புரியுதுங்களா? ஒன்று பாம்பு வர்றது, ரெண்டாவது ஆந்தை வர்றது, ரெண்டாவது ஆமை வர்றது, மூணாவது நாலாவது பார்த்திங்கன்னா வௌவால் வர்றது, அஞ்சாவது இந்த கருப்பு பூனை. இந்த 5 விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணாலே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேஃபாக இருக்கலாம். இது எது வரலான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, உங்களுக்கு ஒரு யோகம் வரப்போகுது, உங்களுக்கு ஒரு நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்க போகுதுன்னா மேலே சிங்கம் மாதிரி ஒருத்தன் வந்து உட்காருவான். யாருன்னா கருடன், கழுகுன்னு சொல்லுவான். கருடன் வந்து உட்காருவான். உட்காந்து அவன் விடுற சவுண்ட் வர்றதுனால உனக்கு யோகம் வருது. ஏன்னா சீக்கிரத்தில் கருடன் கீழே இறங்க மாட்டான். அப்படி இறங்கினா ஒன்று அவன் இறை பிடிக்க இருக்கும், ஒன்று இல்லை அவன் இறை கொடுக்க இருக்கும். அது அதோட குட்டிக்கு அது இறை கொடுக்கறது தான் கீழே இறங்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி கருடன் உங்கள் மொட்டை மாடியில் இறங்குறான் அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு யோகம் வருது, ஏதோ ஒரு ஜாக்பாட்டை நீங்கள் அடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். மாற்று கருத்தே கிடையாது. கமெண்ட்லேயே போடுவாங்க. கருடன் வந்து இப்போ நம்ம வந்து இப்போ வீட்டில் மொட்டை மாடியில் பார்த்தோம், வந்து உட்காந்தோம், ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே உனக்கு 100% ஒன்று குழந்தை தங்கிரும், இல்லை உனக்கு ஒரு பதவி முன்னேற்றம் வந்துடும், இல்லை வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க, எதனா ஒரு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் நடந்துனே இருக்கும் அந்த வீட்டில். கருடனுக்கு அவ்வளோ ஒரு தன்மை. ரெண்டாவது மயில். சீக்கிரத்தில் மொட்டை மாடிலாம் இறங்காது.
அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஊர் சைடு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் இறங்குது. அப்படி ஒரு மயில் வந்து உங்கள் வீட்டில் வந்து இறங்கிருச்சுன்னா அதுவும் உங்களை யோகத்துக்கு கொண்டு போகுதுன்னு அர்த்தம். உச்சி ஏன்னா முருகரோட வாகனமே அது மயில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது இறங்குதுன்னா அதுவுமே உங்களுக்கு நல்லது, பாசிட்டிவை குறிக்குது. ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த லவ் பேர்ட்ஸ் கூடு போடுறது, இந்த புறா வளர்க்குறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லதை குறிக்கும். இதெல்லாம் கெட்டதிலே கிடையாது. எங்களுதுல ஜாய்ஸ் இருக்குது புரியுங்களா? புறா வளர்க்கலாம், கிளி வளர்க்கலாம், புரியுங்களா? பூனை வளர்க்கலாம், அதெல்லாம் எங்களுதுல ஹதீஸில் இருக்குது. அந்த மாதிரி புறா இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக வரலாம் போகலாம், இதெல்லாம் தப்பு இல்லை. கருடன்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது மயில்ன்றது ரெண்டு முக்கியமான விஷயம். இது வீட்டுக்குள்ளே வரலாமான்னு கேட்டால் 100% வரலாம். வீட்டுக்கு மொட்டை மாடி தான் வரலாம் இல்லை, அறியாமல் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, ஜன்னலாண்டே வந்துருச்சு, வாசல்லே வந்துச்சுன்னா 100% வரலாம். ஆனால் அதே வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், காக்கான்ற விஷயம் வந்து வாசலுக்கு வெளியே தான் வரணும். மொட்டை மாடியோ காம்பவுண்ட் வாலோ கைப்பிடி செவரோ ஏதோ ஒன்று வெளியில தான் வரணுமே தவிர அதே காக்காவை வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தரித்திரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். காக்காவுக்கு உணவு இருக்கிறது, முன்னோர்கள் வர்றது எல்லாமே ஓகே. அது எல்லா காக்காவும் உங்கள் முன்னோர்கள் கிடையாது, புரியுதுங்களா? அதுவே ஒரு தரித்திரம் குறிக்கும். அதனால தான் வந்து காக்காவே சில விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வேறு மாதிரி படைப்பு, புரியுதுங்களா? அது வாசல் வரையும் வரலாமே தவிர வீட்டுக்குள்ளே வரக்கூடாது.
ரொம்பவே அழகா தெளிவா சொன்னீங்க பாய். எந்த ஜீவராசிகள்லாம் நம் இல்லத்திற்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்க சொன்ன பதிவு ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி பாய்.